வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவுக்கு தீராத ஒரு பக்கம் கோர்ட்டோட சீனு தீராம போயினே இருந்துருமா, லாஸ்ட் வரையும் தண்டனை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆளுக்கு ஒரு பக்கம் திகைச்சு போயிட்டு ஒரு பக்கம் வியப்புல வியந்து போய் நின்று இருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப எப்படியோ ஒண்ணு கேஸ் ஒரு பக்கம் முற்றுக்கு வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி எப்படியோ ஒரு வழியா மயக்கம் போட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டா. இருந்தாலும் அடுத்து இயரிங்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களா, அதுல வந்து நம்ம இலக்கியா இதே மாதிரி வாதாடி இலக்கியாவோட நியாய தரப்ப வக்கி எல்லாரும் முன்னாடி உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அஞ்சலியோட பொய்யான கர்ப்பத்தை எல்லாருக்கும் வெளிப்படுத்தணும், அதுக்கப்புறம் முக்கியமா நாம நிரபராதின்றதை நிரூபிச்சுட்டு வெளியே போனோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கண்ணியத்தோட இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சூழ்நிலையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த தலைவன் கௌதம் இருக்காருல்ல தலைவன், அவரு என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம ஜானகிக்கு போன் பண்றாரு. போனை எடுத்து ஜானகி தானே, சொல்லுப்பா கௌதம், எதுக்குப்பா அந்த இல்ல அஞ்சலி மேல இந்த மாதிரி வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு செக் பண்ற சொல்றதுக்கோசரம் இந்த மாதிரி கேஸ் போட்டு இருக்க, இது எதுக்கு சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அம்மா உங்களுக்கு தெரியாது, அவ வயிற்றுல உண்மையாவே குழந்தை இல்லம்மா, அது எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கேஸ்ல இருந்து கேஸை திசை திருப்பத்துக்கு அவ மயக்கம் போட்டு காருக்கு போறா, கார்ல இருந்து அப்படியே சிச்சுனே முறைச்சினே பாத்துட்டு போறாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்பா எனக்கும் அதே மாதிரிதான்ப்பா இருக்கு அவ மேல. சரி இப்ப என்னப்பா பண்றது, எனக்கு இதெல்லாம் கிட்ட அந்த அஞ்சலி எந்த கதினா போட போறா, இலக்கியம் எனக்கு வெளியே வரணும், அதுக்கு என்ன பண்ணணும், என்ன பண்ணா கரெக்டா இருக்கும், அதை மஸ்ட் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நீங்க ஒன்னும் பண்ண வேணாமா, நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாவது போயிட்டு இலக்கியா ஓகே எதிராக அவங்க அந்த இளநீர் கடைக்கார்ட்ட பேசினாங்கல்ல, அந்த வீடியோ ஆதாரம் ஆடியோ ஆதாரம் ஏதாவது ஒன்று இருக்கும் அவங்க ரெடி பண்றதுக்கோசரம், அதை நீங்க அழகா ஆட்டையை போட்டு அலேக்கா எனக்கு அனுப்புனா அது மட்டும் போதும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இதை வெயிட் பண்றாங்க. மறுபக்கம் நம்ம பைரவியும் அஞ்சலி என்ன பேசினு இருக்காங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கார்த்தி தான் உட்காந்து இருக்கான். பைரவி வந்து அந்த இலக்கியாவும் கௌதமும் என்ன இவ்வளோ சீப்பா இறங்கிட்டாங்க, அதுவும் போய் போய் ஒரு பிரெக்னெண்டா இருக்கிற பொண்ணை பிரெக்னெண்டா இல்ல செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை ரொம்பவே கேவலமா ட்ரீட் பண்றாங்களே, இதெல்லாம் தப்பு இல்லையா கார்த்தி, என்னப்பா உன்னோட அண்ணன் உன்னோட அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு உறவு கொண்டாடுவேன், உன் அண்ணினா இந்த அளவுக்கு கீழ்த்தரமா உன் அண்ணனை மாத்தி வச்சிருக்கா, இது எல்லாமே கௌதம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, எல்லாமே உங்க அண்ணி தான், உன் அண்ணி தான் இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி, எனக்கும் அப்படிதான் தோணுது, அண்ணாலாம் ரொம்ப நல்லவர், எல்லாமே அந்த இலக்கிய அண்ணி தான் அந்த மாதிரி எல்லாம் பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இப்போ அவளை போய் அண்ணி அண்ணி நினைக்கிறீங்க, அவ ஒரு கே கொலகாரி, அவ கேடு கேட்டவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்றா. இருந்தாலும் மனசுக்குள்ள என்னவா இருக்கும் ஏதுவா இருக்குன்னு சொல்லிட்டு பட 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 தெக்க தெக்க தெக்கன்னு அடிச்சுனே தான் இருக்கு. மறுபக்கம் இதெல்லாம் கேட்டு அந்த ஜானகி இருந்து போகும்போது கேட்கறா, சார் என்ன இவ்வளோ கேடு கெட்டத்தனமா பேசினு இருக்காங்க, இவங்களுக்கு கொஞ்சம் கூட மானம் சூடு சொரணம் எதுவுமே இல்லையா, இவங்களுக்காக எவ்வளவு உழைச்சிருக்கா இலக்கியா, இலக்கியாவும் கௌதம் பார்த்து இப்படி சீப்பா பேசினு இருக்காங்களே, இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் தூ என்னன்னு சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உடைஞ்சு போயிட்டு பேச பார்த்துட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. என்னங்க பண்றது, வாழ்க்கைன்னா அப்படின்னாங்க, நமக்கு தேவை இருக்கிற போது தேவையை யூஸ் பண்ணிக்கணும், தேவையில்லையா அடுத்த செகண்டே தூக்கி போட்டு அடுத்து என்ன நம்மளுக்கு நல்லதா இருக்குமோ, அடுத்து நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை எடுத்துக்கிட்டு போயினே இருக்கணும். அதுதான் இப்போதைக்கு இருக்கிற உலகமும் வாழ்க்கையாவும் இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.